துப்பாக்கி விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அவர்கள் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் கனடாவிலே குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். இந்த நிலையில் கனடாவிலிருந்து மனைவியை அழைத்துச் சென்று அவர் பல்வேறு நாடுகளுக்கு பயணமாக இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக தாய்லாந்துக்கு சென்ற நிலையிலே அங்கே தனது மனைவியை அவர் சித்திரவதைக்கு உள்ளாக்கியதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. அது தொடர்பான செய்தியும் வெளிவந்திருக்கின்றது. அது தவிர பேராசிரியர் பிரதீப ராஜா தொடர்பாகவும் அவரது எதிர்வு கூறல்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களிலே முன்வைக்கப்பட்டு வருகிறது. மிகவும் அநாகரிகமான கருத்துக்களும் முன்வைக்கப்படுவதை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இப்படியானவர்கள் எமது தமிழ் சமூகத்திற்கு தேவையானவர்கள், அதாவது பிரதீபராஜா போன்றவர்கள் எமது சமூகத்திற்கு தேவையானவர்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அது ஒரு சமூக பொறுப்பாக நான் கருதுகின்றேன். அதன் அடிப்படையில் அந்த விடயம் தொடர்பாகவும் பலவற்றை பார்க்க வேண்டியிருக்கிறது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் தங்க நகைகள் திருடப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான செய்திகளும் வெளிவந்திருக்கிறது. அவற்றையும் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். முன்னாள் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்தார். அது தொடர்பான செய்திகளை அனைவருமே அறிந்திருப்பீர்கள். துப்பாக்கி விவகாரம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையிலே அவருக்கு தற்பொழுது பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது தவிர அவர் எந்தவித வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்ள முடியாது, அதாவது வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதித்தும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு முதல் ஒரு பத்திரிகையிலே கட்டுரை ஒன்று வெளிவந்திருந்தது. அது தொடர்பாக நான் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தேன். டக்ளஸ் தேவானந்தாவின் கைது என்பது பாதுகாப்பு அமைச்சுக்குள்ளேயே பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தது. இரு தரப்பாக பிரிந்து நின்று குழப்பம் ஏற்பட்டது. அது தவிர இந்த விவகாரத்தை இன்னுமே கிண்டிக் கொண்டு போனால், அதாவது டக்ளஸ் தேவானந்தாவின் விவகாரத்தை விசாரணை செய்து கொண்டு சென்றால் அது எதிர்காலத்தில் சர்வதேச ரீதியில் இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கை இராணுவத்திற்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு கருத்தும் கூறப்பட்டிருந்தது. அது தொடர்பாக ஜனாதிபதியின் கவனத்திற்கும் அந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஆயுதங்கள் கொடுத்தது தொடர்பாக விசாரிக்கின்ற போது இராணுவம் துணைக்குழுக்களை வைத்திருந்தது, அவர்களுக்கு ஆயுதம் வழங்கியது என்கின்ற தகவல் எல்லாம் சர்வதேச ரீதியிலே வெளிப்படும். எனவே அதனை விசாரிக்காமல் இருப்பது அனைவருக்கும் நல்லது என்கின்ற வகையிலான செய்திகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சென்றதாக ஏற்கனவே அந்த கட்டுரையை மேற்கோள் காட்டி ஒரு பதிவை நான் வெளியிட்டிருந்தேன். இந்த நிலையில் தற்பொழுது அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் கனடாவிலே குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். அவருக்கு பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் குறித்த நபர் தனது மனைவியை அழைத்துக் கொண்டு நீண்ட நாட்களாக அல்லது நீண்ட காலமாக வெளிநாடுகளில் பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் சுற்றுலா சென்று வருகின்றார். அதன் அடிப்படையில் தான் அவர் தற்பொழுது தாய்லாந்துக்கு சென்றிருக்கின்றார். தாய்லாந்துக்கு சென்ற நிலையிலே அங்கே ஒரு அறை எடுத்து அந்த அறைக்குள்ளே மனைவியை உடல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சித்திரவதைக்கு உள்ளாக்கியதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு வயது அறுபத்தி ரெண்டு. இந்த நிலையில் தான் மனைவியை அவர் இவ்வாறு அறையிலே வைத்து துன்பப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறார். தொடர்ச்சியாக போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். இவ்வாறு குறித்த நபர் கைது செய்யப்பட்ட தகவல் கனடாவில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் அந்த தம்பதியினரின் ஒரு பிள்ளை தாய்லாந்துக்கு சென்றிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மனைவி மீது சந்தேகம் அடைந்த நிலையில் அவர் திட்டமிட்டு இவ்வாறு தாய்லாந்துக்கு கொண்டு சென்று இந்த செயலை செய்திருக்கின்றார் என்றுதான் கூறப்படுகிறது. தற்செயலாக நடந்த சம்பவம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் இதிலே உறுதியாக நிற்கின்றார்கள் என்று அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தாய்லாந்தில் இப்படி ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றமை தற்பொழுது தமிழ் ஊடகங்களிலே, இணையதள ஊடகங்களிலே வெளியாகி இருக்கின்றது. பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, நீங்கள் நேற்றைய தினம் வடக்கிலிருந்து வருகின்ற பத்திரிகைகள் அல்லது இணையதளங்களில் கூட முக்கியமான செய்தியாக பார்த்திருப்பீர்கள், தலைப்புச் செய்தியாக பார்த்திருப்பீர்கள், யாழ்ப்பாணம் நீரில் மூழ்கும் என்கின்ற செய்தியை. இந்த செய்தி எதனை வைத்து வெளிவந்தது என்று சொன்னால், நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் நடத்தியிருந்தார். அதிலே அவர் குறிப்பிட்டிருந்தார், மழை பெய்யக்கூடும், இதனால் யாழ்ப்பாணம் பெருமளவிலே பாதிக்கப்படும் என்கின்ற கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் நீரிலே மூழ்கும் என்கின்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பிரதீபராஜா அவருக்கு எதிராக பலரும் கருத்துக்களை முன்வைக்க தொடங்கிவிட்டார்கள். இந்த அளவிற்கு கருத்துக்களை முன்வைக்க முயற்சித்தார்கள் சொன்னால், அதில் ஒருவர் தனது முகநூல் பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிவை நான் இதிலே உங்களுக்கு வாசித்து காட்டுகின்றேன். அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார், யாழ்ப்பாணத்தவர்களை மிக பெரும் அச்சுறுத்தலாக்குவதில் இராணுவ முகாம்கள் இப்போது இரண்டாவது இடத்தில் உள்ளது. முதலாவது இடத்தில் நாகமுத்து பிரதீபராஜா இருக்கிறார். அவர்கிட்ட இருக்கிற போனை பறிச்சு விட்டுட்டீங்க என்றால் யாழ்ப்பாணிஸ் பயமில்லாமல் இருக்கலாம். யாழ்ப்பாணத்தில எரிமலை வெடிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை மட்டும்தான் அவர் இன்னும் சொல்லல. அதை தவிர உலகத்துல இருக்கிற எல்லா இயற்கை அழிவும் யாழ்ப்பாணத்துக்குத்தான் வரப்போகுது என்று சொல்லிட்டு இருக்கிறார். அந்தால நிறுத்த சொல்லுங்கடா என்று சொல்லி இப்படி ஒரு பதிவை ஒருவர் போட்டிருக்கின்றார். அது தொடர்பாக நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் பதிலளிக்கின்ற போது மிகவும் கண்ணியமாக பதிலளித்திருந்தார். அவர் அதற்கு கொடுத்த பதில் என்னவென்று சொன்னால், வணக்கம், உங்களை பயமூட்டவோ பதட்டப்படுத்தவோ நான் பதிவுகளை இடுவதில்லை. மாறாக உங்களை மிகவும் விழிப்பூட்டவும் உங்களை எச்சரிக்கை செய்யவுமே நான் பதிவுகளை இடுகின்றேன். இந்த எச்சரிக்கைகளை பின்பற்றுவதால் உங்களுக்கு யாதொரு பாதிப்பும் இல்லை. ஆனால் இந்த நிகழ்வினால் ஒரு உயிர் கூட இழக்கப்படக்கூடாது என்பதற்காகவே எச்சரிக்கைகளை வழங்குகின்றேன். உங்களுக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இன்று வரை டித்வா புயலினால் ஏற்பட்ட இறப்புகள் மிக சரியான எண்ணிக்கை கூட தெரியாது. அதுபோன்று இனிமேலும் ஒரு உயிர் கூட இந்த வானிலை அனர்த்தங்களால் போகக்கூடாது என்பதே என் எண்ணம். உங்களுக்கு என் எச்சரிக்கைகள் பயத்தை ஏற்படுத்தினால் அதனை புறந்தள்ளுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த பிரதீபராஜா எனப்படுகின்ற பேராசிரியர் இந்த வானிலை தொடர்பான அறிவிப்புகளை துல்லியமாக கணித்து வெளியிடுகின்ற ஒருவராக அறியப்படுகின்றார். அவர் கடந்த காலங்களில் எல்லாம் இந்த வானிலை தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். பெரும்பாலும் அவை கிட்டத்தட்ட அதற்கேற்றால் போல நடந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறு ஒரு அனர்த்தம் இடம்பெற போகின்றது என்கிற தகவலை அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக ஒரு யூடியூப் சேனலுக்கு பதிலளிக்கின்ற போது கூட அவர் குறிப்பிட்டிருந்தார். திரட்டிய மழை வீழ்ச்சி அறுநூறு மில்லி மீட்டர் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதாவது நான்கு நாட்கள் மழை பெய்யும், ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் மழை பெய்யும். இதனால் யாழ்ப்பாணம் மூழ்காது, ஆனால் யாழ்ப்பாணத்திலே ஒரு பாதிப்பு ஏற்படும் என்கின்ற அடிப்படையில் தான் நான் அதை குறிப்பிட்டேன். அதை யாருமே அச்சுறுத்துவதற்காக நான் குறிப்பிடவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே சமூக வலைதளத்தில் என்ன நடக்கின்றன சொன்னால், என்ன கருத்தை யார் முன்வைத்தால் அது சரியோ புள்ளியோ அதெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. ஒரு கருத்தை முன்வைத்தால் அதுக்கு எதிராக இன்னொரு கருத்தை முன்வைக்க வேண்டும் என்பது சிலரது உளவியல் பிரச்சனையாக மாறிவிட்டது. ஆகவே அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார், அதனால் யாருக்குமே எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. வெள்ளம் வராவிட்டால் இன்னுமே சந்தோஷம். வானிலையை கணித்து சொல்லுகின்ற போது அது நொடிக்கு நொடி மாறுபடலாம், அது நூறு வீதம் சரியாக நடக்க வேண்டும் என்பதும் இல்லை. ஆனால் அப்படி நடந்து விட்டதுன்னு சொன்னால் அதனால் இழப்புகள் ஏற்படும். அந்த இழப்புகள் நடக்கக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்திற்காக அவர் இதனை சொல்லுகின்றார். இவரை போன்ற சிலர் தான் இங்கே எமக்கு கிடைத்த சொத்தாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்களை இனி கதைக்கவே விடாமல் ஆக்குகின்ற வேலையை சிலர் செய்கின்றார்கள். ஏன் நாங்கள் சொல்லி சில வேளை காலநிலை மாற்றங்கள் அடிக்கடி இடம்பெறும், அப்படி இடம்பெறுகின்ற போது நடக்காவிட்டால் இவர்கள் எங்கள் மீது பழியை போடுவார்கள், நாங்கள் சொல்லாமலே விடுவோம், ஏன் தேவையில்லாத விமர்சனத்தை சந்திக்கலாம் என்று யோசித்து அவர்கள் ஒதுங்கினால் இங்கு பல உயிர்கள் கூட போகலாம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதற்கெடுத்தாலும் என்னவாவது கதைப்போம் என்கின்ற எண்ணத்தை முதலில் விடுங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஏதாவது ஒன்றை கதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அப்படி இருக்காதீர்கள். அந்த வகையில் தான் பிரதீபராஜா போன்றவர்கள் எமது தமிழ் சமூகத்திற்கு தேவை. அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. அவருக்கு ஆதரவாக நாங்கள் இந்த பதிவை வெளியிடுகின்றோம். அவரை ஆதரிக்கின்றவர்கள் இந்த கருத்தியலை, இந்த பிரச்சனையை, இந்த சமூக நலனான இந்த தகவலை ஆதரிக்கின்றவர்கள் நீங்களும் பகிர்ந்து உங்களது ஆதரவுகளை தெரிவிக்கலாம். அந்த வகையில் தான் இந்த பதிவை நான் வெளியிடுகின்றேன். இந்த நிலையில் வீட்டில் இருப்பவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி யாழ்ப்பாணத்தில் ஒரு கொள்ளை சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அங்கே இருபத்தி ஒரு பவுன் தங்க நகைகள் களவாடப்பட்டிருப்பதாக போலீஸ் முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. கரவெட்டி மத்தி கோவில் சந்தை பகுதியிலே இவ்வாறு ஒரு கொள்ளை சம்பவம் பதிவாகி இருப்பதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வீட்டிலே மூவர் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் உறக்கத்தில் இருந்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் வெளியிலிருந்து வந்த திருடர்கள் இவ்வாறு வீட்டுக்குள் நுழைந்து நகைகளை கொள்ளையடித்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகாக தான் நகை கொள்ளையடித்து செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நெல்லியடி போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருக்கிறார்கள். நேற்றைய தினம்தான் அந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.